சட்டத்தை ஏமாற்றுவதற்கு பல பேர் தயாராக இருக்கான். ஜனநாயகத்தையும் ஏமாத்துறான். சட்டத்தை ஏமாத்துகிற பேரில் ஜனநாயகமும் ஏமாற்றப்படுகிறது. இதுதான் காரணம். பிஜேபி அழுத்தம் அது ஒரு பெரிய பிராடு. ஆக சின்ன பிராடு, பெரிய பிராடு, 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 இப்படி அடுக்குகளாக இருக்கு பிராடு. இதில் இது குட்டி பிராடு. மக்களை பாவமையா, மக்கள் இந்தியாவில் பிறந்து என்னையா பாவம் பண்ணான்? எந்த பக்கம் திரும்பினாலும் அடிக்கிறாயா? ஒரு பக்கம் திரும்பினாலும் பரவாயில்ல, ரெண்டு பக்கம் எல்லா பக்கம் அடி. எல்கேஜி குழந்தைக்கு 50,000 கேட்குறான்.
ம். ம்.
ரஜினி மக ரஜினி கொண்டாடி நடத்துகிற ஆசிரம ஸ்கூலில் எல்கேஜி அட்மிஷனுக்கு லட்சக்கணக்காக கேட்குறான். ஜேபிஆர் ஆகட்டும், சாராய உடையார் ஆகட்டும், ஜெகத் ரட்சகன், டிஆர் பாலு, விவிஆர் விஸ்வநாதன், எல்லா பையனும் பஸ் ஸ்டாண்டில் படுத்துக்கிற படுக்க இடம் இல்லாமல் புறம்போக்கில் படுத்து கிடந்தவனுங்க. யார் வேண்டுமானாலும் முதலமைச்சராகலாம், பிரதமராகலாம். மக்கள் ஓட்டு, அதான ஜனநாயகம். எடப்பாடிகிட்ட காசு வாங்கிட்டு, வேலுமணிகிட்ட காசு வாங்கிட்டு திமுகவை அடிக்கிற, இதாயா ஜேர்னலிசம். மதன் ரவிச்சந்திரன் இதை குறைத்து கொள்ளவில்லை என்று சொன்னால் மக்கள் சரியான தண்டனை கொடுப்பாங்க. 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குவான், இல்லை 60,000 சம்பளம் வாங்குவான். காலு மேலே காலை போட்டு உட்காந்துட்டு மிஸ்டர் ஜெயலலிதா கேட்குறானா? யாரு அவனுக்கு பின்னணியில் யாரு? மக்கள்.
வணக்கம் நேயர்களே, இது Tamilaga Arasiyal Kalam. ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு சுவாரஸ்யமான நிகழ்வுகள் என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம நிறைய விஷயங்கள் tamila tamila pandian sir கிட்ட பேசிட்டு தான் இருக்கோம் இல்லையா? இன்னைக்கும் வேற ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வோடு தான் அவர்கிட்ட பேச வந்திருக்கோம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
ம்.
அதிமுக யார் யாருக்கு பணம் கொடுக்குது?
ம்.
திமுக யார் யாருக்கு பணம் கொடுக்குது? எத்தனை கோடி இந்த தேர்தலில் கள்ளப்பணம்?
ம்.
கள்ளப்பணத்தை எத்தனை கோடி செலவு பண்ணுறீங்க? இதை ஆப்ரேஷன் பண்ணால் நீ உண்மையான பத்திரிகையாளர். ஏண்டா அவங்களோட காசை அவளே கள்ள கோஷ்டி எல்லாமே. எத்தனை வழக்கு இருக்குது, எத்தனை இடி இருக்குது, எத்தனை அதிமுக மேலே ரெய்டு இருக்குது, திமுக எத்தனை இடி போயிருக்கா, எத்தனை இடியுமே ஐடியுமே பிஜேபி அழுத்தம், அது ஒரு பெரிய பிராடு. ஆக சின்ன பிராடு, பெரிய பிராடு, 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 இப்படி அடுக்குகளாக இருக்குது பிராடு. இதில் இது குட்டி பிராடு. மக்களை பாவமையா, மக்கள் இந்தியாவில் பிறந்து என்னையா பாவம் பண்ணான்? எந்த பக்கம் திரும்பினாலும் அடிக்கிறாயா? ஒரு பக்கம் திரும்பினாலும் பரவாயில்ல, ரெண்டு பக்கம் எல்லா பக்கம் அடி. இந்த மக்கள் எல்லாம் எல்லாம் சுரண்டுறான். மக்கள் உழைக்கிறத பூரா எல்லாம் வரியாக போயிடுது. வரியை பூரா அரசியல்வாதி தேடிக்கிறான். ஏழை எளிய மக்களுக்கு கல்வி கிடைக்க மாட்டேங்குது. ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. இது ரெண்டும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. எல்கேஜி குழந்தைக்கு 50,000 கேட்குறான்.
ம். ம்.
ரஜினி மக ரஜினி கொண்டாடி நடத்துகிற ஆசிரம ஸ்கூலில் எல்கேஜி அட்மிஷனுக்கு லட்சக்கணக்காக கேட்குறான். இப்போ கல்வியும் மருத்துவமும் சாராய வியாபாரிகிட்ட போயிடுச்சு. சாராய வியாபாரி பூரா கல்வி தந்தையாக மாறிட்டான். அப்போது இதை போய் ஆப்ரேஷன் பண்ணுங்கடா, ரெண்டு பேரும் ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணுங்க. எல்லா சாராய வியாபாரியும் எல்லா கல்வி தந்தையாக மாறி இருக்கான். பச்சைமுத்து வீட்டுக்கு ஒரு 2 பேர் கேமரா தூக்கிட்டு போ, ஜெகத் ரட்சகன் வீட்டுக்கு 2 பேர் கேமரா தூக்கிட்டு போ. எத்தனாயிரம் கோடி வச்சிருக்கான். பிறக்கும் போது இப்போ ரோட்டை தெருவில் படுத்து கிடந்தானுங்க. ஜேபிஆர் ஆகட்டும், சாராய உடையார் ஆகட்டும், ஜெகத் ரட்சகன், டிஆர் பாலு, விவிஐடி விஸ்வநாதன், எல்லா பையனும் பஸ் ஸ்டாண்டில் படுத்துக்கிற, படுக்க இடம் இல்லாமல் புறம்போக்கில் படுத்து கிடந்தவனுங்க. பலாயிரம் கோடி எப்படி ஆப்ரேஷனை பண்ணுங்கடா, இந்த மக்களுக்காக தெரியட்டும். இந்த ஆப்ரேஷன் ஸ்டிங் ஆப்ரேஷன் என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆதரவாக செய்யக்கூடிய மோசடி.
இது எப்படி டைரக்டாவே இது வந்து மோதிக்கிற மாதிரி இருக்கு இல்ல சார்? இது வந்து டைரக்டாவே வந்து நீயா நானா அப்படின்னு வந்து களத்துக்கு பின்புறம் இருந்து இதை பண்ற ஒரு
திமுக அதிமுக ரெண்டும் மோதுது பின்னாடி. இந்த பக்கம் சபரீசன், இந்த பக்கம் வேலுமணி, சரியான போட்டி.
அந்த
அந்த போட்டி தொடரட்டும்.
ஓகே. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன சார், இப்போ அருணாச்சல பிரதேசம் கேட்டீங்களா சார்? அங்க அஞ்சு இடத்துல வந்து பிஜேபி வந்து சொல்லாமே அன்அப்போசிஷன் யாருமே இல்லாம, அப்போசிஷன் பார்ட்டி இல்லாமே வந்து வின் பண்ணிருக்கே சார். இதுவே வந்து ஒரு முதற்கட்ட வெற்றியா பார்க்க முடியுமா சார்? அப்போ
இல்லை, இது ஜனநாயகத்துக்கு ஆபத்தான போக்கு. நீங்க எதிர்கட்சி தேர்தல் நடந்திருக்கணுமா இல்லையா?
அதுதான் சார், அது ஏன் அந்த மாதிரி
மிரட்டி மிரட்டி விரட்டப்பட்டால்
அருணாச்சல பிரதேசத்துல அந்த மாதிரி நடக்கிறதுக்கு என்ன சார்? அங்கெல்லாம்
அதாம்மா பிஜேபி வேட்பாளர்களை தவிர யாரும் தேர்தல் நிற்கக்கூடாதுன்னு பிஜேபியால் மிரட்டப்பட்டது.
5 இடத்துலயுமே.
ஆமா, நீ இந்தியா பூரா நடக்கும், இந்தியா பூரா நீ இதுதான் நடக்கும். பிஜேபி வந்தா ஜனநாயகம் படுகொலை செய்யப்படும். பிஜேபினால ராம ஜென்ம பூமி, பாபர் மசூதி, இதுதான் அரசியல். மசூதியை இடிக்கணும், கோயிலை கட்டணும். இந்தியா பூரா இனிமே மசூதி இடிக்கப்படும், கோயில் கட்டப்படும், இதுதான் அரசியல். ஃபேக்ட்ரி கட்டப்படாது, கல்வி நிலையங்கள் கட்டப்படாது, மருத்துவக் கல்லூரி கட்டப்படாது. எது கட்டப்படும்? கோயில் கட்டப்படும், முஸ்லீம் மசூதி இடிக்கப்படும். இதுதான் இந்திய அரசியல். எதிர்த்து யாரும் நிற்கிற கால் இருக்காது, கேட்குற கால் இருக்காது, பார்க்குற ஆள் இருக்காது. இதுதான் ஜனநாயகம். வடகொரியா ஜனநாயகம் தான் இனி இந்தியாவில் modi ஜனநாயகம். அங்கே கிம் உன் ஜாங், இங்கே modi, அவ்வளோதான். ரெண்டு வித்தியாசம் இல்லை. ரெண்டு பேரும் தான். நீங்கள் அவர் அங்கே சேப்பு கலரில் கட்சி வச்சுருக்காரு கம்யூனிசம் பேரில், இவர் இங்கே காவி கலரில் கட்சி வச்சுருக்காரு. இனி அதுதான் நடக்கும். இந்தியா ஒரு ஆபத்தான போக்கு. அருணாச்சல பிரதேசம் நீங்கள் முதல் பிள்ளையார் சொல்லி
இதை நீங்க எப்படி சொல்றீங்க? அப்படி பார்த்தா வந்து இப்ப அகைன்ஸ்டா வந்தது மம்தா பானர்ஜி அவங்க மேம் இருக்காங்க. அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் என்னதான் ஜெயிலுக்கு போனாலுமே அவருக்கான வந்து ஒரு கூட்டங்கள் இல்ல அவருக்கான கட்சி இன்னும் வந்து இருக்கதானே சார் செய்யுது. கம்யூனிஸ்ட் இப்ப ஸ்ட்ராங்கா வந்து கேரளால இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி வருமானதே தெரியலன்ற இவ்வளோ காலப்போக்குல இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து எப்படி பார்க்க போறோம்ன்றது தெரியல சார். எல்லாமே நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டியதுதான். 2024 இன்னும் வந்து 19 நாள்ல, இன்னும் ஏப்ரல் இன்னைக்கு இன்னியோட இன்னும் 19 நாள்ல வந்து தேர்தல் நடக்கிற இந்த காலகட்டத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பொறுத்து இருந்து பார்க்க தான் சார் செய்யணும். இப்போ இது நடுவுல வந்து தமிழ்நாடுல பயங்கர வந்து தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிச்சிருக்கு சார். எனக்கு ஒரு டவுட் இப்ப என்னன்னா, முன்னாடி இருந்த வேட்பாளர்கள் இதே மாதிரி இருந்திருப்பாங்களா சார்? இப்போ 1700 1400 பேர்கிட்ட வேட்புமனு தாக்கலே செஞ்சிருக்காங்களே சார். முன்னாடி இருக்கிற காலகட்டத்திலேயே இதே மாதிரி வேட்புமனு தாக்கல் இவ்வளவு பேர் செஞ்சிருக்காங்களா? இல்ல இப்போ இது ஜாஸ்தியா இருக்கா?
இல்லைம்மா, நீங்கள் சுயேட்சைகள் தன்னுடைய விளம்பரத்துக்காக, அதே போல் தன்னுடைய வரி கட்டுவதற்காகவும் இது போன்ற டேட்டாஸ்கள் தேவைப்படுகிறது அவர்களுக்கு. நான் தேர்தலில் 5 லட்சம் செலவு பண்ணேன், இப்படி இன்கம் டேக்ஸை காமிச்சிக்கலாம். வரி ஏய்ப்பதற்காக ஜனநாயகத்தை பலிகடாவாக பயன்படுத்துகிறார். இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் சொல்லுகிற 1400 வேட்பாளர்களில் 120 வேட்பாளர்கள் தான் களத்தில் இருக்காங்க.
1400க்கு மேல
திமுக 40, அதிமுக 40, பிஜேபி 40, 120 பேர் தான்.
பிஜேபி.
மீதி பேரெல்லாம் வருமான வரி ஏய்ப்பு தேர்தல் ஆணையத்தில் நீங்கள் அங்கீகாரம் வாங்கிக்குவாங்க. நான் இந்த தேர்தலில் 5 லட்ச ரூபா செலவு பண்ணேன், 50,000 கூட செலவு பண்ண மாட்டான், பணம் கட்டுறதோடு சரி. இதுதான் சட்டத்தை ஏமாற்றுவதற்கு பல பேர் தயாராக இருக்கான். ஜனநாயகத்தையும் ஏமாத்துறான். சட்டத்தை ஏமாத்துகிற பேரில் ஜனநாயகமும் ஏமாற்றப்படுகிறது. இதுதான் காரணம்.
இதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார். ஏன்னா முன்னாடி வந்திருக்கிற காலகட்டத்துல நீங்கள் எவ்வளவு தேர்தல்களை பார்த்து தான் வந்திருப்பீங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்துல இவ்வளோ வேட்புமனு தாக்கல் இப்போ ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்கு. அது ஒரு கண்டிப்பா ஒரு சந்தேகமா இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, இப்போ இவ்வளோ பிஜேபி, இப்போ ஏடிஎம்கே, டிஎம்கே இவ்வளோ வந்து களத்துல இவ்வளோ டஃபா போயிட்டு இருக்கு. இப்போ தேர்தல் பிரச்சாரம் இன்னும் சூடு பிடிக்குது. இப்போ இந்த டைம்ல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், இப்போ இந்த மதனோட ஸ்ட்ரிங் ஆபரேஷன்ஸை எவ்வளவு பேர் நம்புவாங்கல்ல சார்? நம்பாம இருக்க மாட்டாங்கல்ல. அப்படி இருக்கும்போது இது எப்படி சார் எந்த அளவுக்கு பாதிக்கும் இப்ப இருக்கிற நிலையில?
இதெல்லாம் ஒன்றும் பாதிக்காதுமா.
இல்ல சார், இப்ப ஏடிஎம்கேல இப்போ முக்குலத்தோர் அவரோட சமூகமே வந்து அந்த சமூகமே இப்ப நாங்க வந்து எடப்பாடிக்கு அகைன்ஸ்டா தான் இருக்கோம் அப்படின்னு ரொம்ப தெளிவா வந்து ஒரு இதுவே சொல்லும் போது இது கண்டிப்பா ஏடிஎம்கே அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்ததானே சார் செய்யும்.
முக்குலத்தோர் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் ஒரு வலிமையான சமூகம். அந்த சமூகம் மதன் ரவிச்சந்திரனுடைய ஆலோசனைகளை பெறுகிற அளவில் அது பலவீனமாக இல்லை.
மதன் ரவிச்சந்திரன் சவுக்குக்குமான இரண்டு பேருக்குமான தனிப்பட்ட விரோதம் அந்த சமூகத்தை
பாழ் பண்ண
பாதிப்பதை அந்த சமூகம் ஒருபோதும் அங்கீகரிக்காது.
ஒத்துக்காது.
இவர் ரெண்டு பேரும் மலிவான நபர்கள், ரெண்டு பேரும் மலிவான நபர்கள். மதன் ரவிச்சந்திரன் மலிவிலும் மலிவான நபர்.
அவர்கிட்ட இன்னும் வீடியோஸ் இருக்குமா சார்? வீடியோஸ் இருக்குமா?
வீடியோ இருந்து பொச்சே நடக்கும்போது இன்னொரு ஒரு 10 லட்ச ரூபா வாங்குறதுக்கு அது பயன்படுமே தவிர, இந்த வீடியோவில் என்ன மாறி இதுக்கு முன்பு வந்த வீடியோவில் சமூகம் மாறிடுச்சா? தேனாரும் பாலாரும் ஓடுதா? மாதம் மும்மாறி பெய்தா? இல்லை, இவனை உட்பியும் செட்டில் ஆகிட்டாங்க. ஊரை பக்கத்தில் ஒரு பில்டிங் வாங்கிட்டு அதுதான் நடந்தது. இது முட்டாள்தனமான முயற்சி.
மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கா சார்?
இல்லை, கண்டிப்பாக ஏற்படாது.
இல்ல.
இல்லை இல்லை, நீங்கள் ஆமாம் ஒரு விஷயம் பாருங்க.
இப்போ சவுக்கா
அதாவது மக்களுக்கு அறிவு சொல்லக்கூடியவன் ஒரு நேர்மையாளனாக இருக்கணும். நீங்கள் கோயிலுக்கு மக்கள் ஏன் போகிறான்? பூசாரி நேர்மையாக இருப்பார். சாமிக்கு விரதம் இருந்து குளித்து காலையில் எழுந்திரிச்சு சாமிக்கு தோட்டத்தில் பூவை வாங்கி கொண்டு போட்டு மனமுருக முதல்ல அவர் தான் கும்பிடுவார். யார்?
பூசாரி தான்.
பூசாரி தான். அது கிராமத்து பூசாரியா ஐயரோ யாரோ ஒன்று XRY. அந்த காலத்தில் ஒரு நல்லது கெட்டது யார்கிட்ட போய் கேட்பாங்க?
ஆமா சார்.
பூசாரி தான் போய் கேட்பான். அவன் புனிதமான ஆள், அதுதான். ஆனால் இன்னைக்கு ஊடகங்கிற பேரில் தரகர்களும் புரோக்கர்களும் வந்துட்டான். அதனால் இவர்கள் சொல்லுவதை எந்த மக்களும் கேட்பதற்கு தயாராக இல்லை. இவன் யாருன்னு அவனுக்கு தெரியும். அதனால தான் சமூக வலைதளங்கள் ஆதிக்கம் செலுத்துது. ஏன்னா சமூக வலைதளங்களில் எல்லா மக்களும் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணுறான்.
ஆமா.
உடனடியாக உலகம் பூரா போகுது.
பரவுது. சார், இப்போ இவர் மதன் ரவிச்சந்திரன் சொல்றாரு, சவுக்கு சங்கர் கூட இன்னும் நிறைய பேர் அந்த கூட்டணியில இருக்காங்க, ஒவ்வொருத்தரையா நாங்க வெளியில வந்து அடையாளப்படுத்துவோம், இதனால வந்து EPS இதனால வந்து ஏதாவது ரியாக்ட் பண்ணி இந்த சவுக்கு சங்கரை தன்னோட இதுல இருந்து அதாவது தள்ளி வைப்பாரா சார்? அந்த மாதிரி
இல்லை, அதுதான் நோக்கம். யாருடைய நோக்கம்? மதன் ரவிச்சந்திரனுடைய நோக்கம் சவுக்கு சங்கர் தெருவுக்கு போயிடணும், எவனும் காசு கொடுக்கக்கூடாது, யாரும் காசு கொடுக்கக்கூடாது.
ம். ம். ம்.
சவுக்கு சங்கருடைய மச்சான் ஒரே அதாவது சுஜாதா, சவுக்கு வர வர சவுக்குடைய சகோதரி சுஜாதாவுடைய கணவர் சசிகாந்த் செந்தில் தேர்தலில் ஜெயிக்கக்கூடாது, அவர் டெல்லிக்கு போகக்கூடாது.
தங்க சுஜாதா. ம்.
இதெல்லாம் அவருடைய நோக்கம். நான் எவ்வளோ மட்டமான ஆளாக இருப்பேன் மதன் ரவிச்சந்திரன். மக்கள் ஓட்டு போட்டால் சசிகாந்த் செந்தில் பிரதமராக ஆவார், முதலமைச்சர் ஆவார். மக்கள் ஓட்டு போட்டா அதை தடுக்கிறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
ம்.
யார் வேண்டுமானாலும் முதலமைச்சராகலாம், பிரதமராகலாம். மக்கள் ஓட்டு, அதான் ஜனநாயகம்.
ஆட்டோ சங்கர் கூட எம்எல்ஏ ஆயிருப்பான் விட்டா. அதுதான் ஜனநாயகம். அதனால மதன் ரவிச்சந்திரன் ஒரு மட்டமான மனிதன். நீங்க 8 மாசமா ஒரு ஊடகவியலாளர் தொடர்பு இல்லை, வெளியில் போலாமா? 8 மாசம் நீங்க வேலை பார்க்குறீங்களா, வேலை பார்க்கலையா?
ம்.
நான் 8 மாசம் வேலை பார்க்குறேன், வேலை பார்க்கலையா?
ம்.
கஷ்டம் பிரச்சனை எல்லாம் இருக்கு, வெயில் மழை எல்லாம் இருக்குது. ஒரு இடத்துக்கு இன்னும் ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு நான் மோட்டார் சைக்கிள் தான் போகிறேன், 15 கிலோமீட்டர் வெயிலில் போகிறேன். அப்போ 8 மாதம் நான் எங்கேயும் போய் பதுக்கலையே. நீ எங்கேயே போய் பதுக்கிட்ட? 8 மாதம் எப்படி வாழ்ந்த? உனக்கு எவ்வளோ பணம் வந்தது? 8 மாதம் சர்வே வழியை சொல்லு. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு மெகா டிவிக்கு போய் இங்கே வரீங்க அங்கே போகிறீங்க அலையிறீங்க, எதுக்கு? சர்வே வாழ்க்கை வாழணும். எப்படி ஊழல் லஞ்சம் வாங்க. நீ 8 மாதம் எப்படி வாழ்ந்த சொல்லு. 8 மாதம் உன்னுடைய வெளியே புரியா? 8 மாதம் நீ எப்படி வாழ்ந்த? உனக்கு எவன் பணம் கொடுத்தா? 8 மாதம் மாதம் 1 லட்சம் 8 லட்சம் உனக்கு எப்படி வந்தது? எனக்கு தெரிஞ்சுமா 50,000 ரூபா சம்பளம் வாங்குவான், 60,000 சம்பளம் வாங்குவான். காலு மேலே காலை போட்டு உட்காந்துட்டு மிஸ்டர் ஜெயலலிதா கேட்குறேன்னா யாரு அவனுக்கு பின்னணியில் யாரு? மக்கள்.
ம்.
மக்கள் போய் ஜெயலலிதா கேட்க முடியாது. அதனால என்ன கேட்கறான் நிருபர்? என்ன கேட்கறான்? மிஸ்டர் ஜெயலலிதா, மிஸ்டர் எடப்பாடி கேட்கறானா? மிஸ்டர் modi நடக்குதா இல்லையா?
ம். ம்.
அப்போ மக்கள் தான் இந்த ஊடகங்களுக்கான தலைவிதி. உண்மையை மக்கள்கிட்ட போய் சேர்த்தணும். பிஆர்ஓன்னு என்ன சொல்றான்? பப்ளிக் ரிலேஷன் ஆபீசர், மக்கள் தொடர்பு அதிகாரி.
ம்.
மக்கள் நேரம் போய் ஒவ்வொரு எம்எல்ஏட்டையும் எம்பிக்கிட்டையும் ஜனாதிபதிட்டையும் ஒரு கேள்வி கேட்க முடியாது. அதனால மக்கள் சார்பாக கேட்பதற்கு இந்த ஜனநாயகத்துடைய 4வது தூண் ஐடி கார்டு, ஐடி ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து போலீஸ்கார லஞ்சம் வாங்குறத போய் கேட்கலாம். போலீஸ்காரன் நான் லஞ்சம் வாங்குறத, விஜிலன்ஸ் லஞ்சம் வாங்குறத போய் கேட்கலாம். நான் நின்றுட்டு இருந்தேன், ஒரு டிராஃபிக் போலீஸ் காசு வாங்கினா, நீ எதுக்கு நிற்கிறேன்னா, நான் ஏன் நிற்கிறேன் நீ கேட்கக்கூடாது. எனக்கு அரசாங்கம் அங்கீகார அட்டை, என்னை உன்னை வாட்சி பண்ண சொல்லி, உன்னை கண்காணிக்க சொல்லி எனக்கு பற்றியா அட்டை கொடுத்துருக்கு, அதெல்லாம் போயிட்டான். அப்போ இவ்வளவு பெரிய மரியாதை, ஜனநாயகத்துடைய 4வது தூண் கொடுத்த மரியாதையை நீ மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, தவறாக பண்ணக்கூடாது.
ஆமா சார்.
யாருக்கு ஆதரவாக பண்ணுற? எடப்பாடிகிட்ட காசு வாங்கிட்டு, வேலுமணிகிட்ட காசு வாங்கிட்டு திமுகவை அடிக்கிற, இதாயா ஜேர்னலிசம்? மதன் ரவிச்சந்திரன் இதை குறைத்து கொள்ளவில்லை என்று சொன்னால் மக்கள் சரியான தண்டனை கொடுப்பார்கள்.
நன்றி சார். இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் என்ன வீடியோஸ் என்னமோ ரிலீஸ் பண்ண போறாருன்னு சொல்லியிருக்காரு. தெரியல சார் அது என்னன்றது. நீங்க சொன்ன மாதிரி மக்களாகிய நாங்க, அப்புறம் மக்களாகிய இவங்க தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சிந்திச்சு செயல்படணுன்றதை நான் நம்புறேன். மக்களாகிய நீங்கள் நிறைய விஷயங்கள் யோசிக்கணும். அது மட்டும் இல்லாம ஏப்ரல் 19 எலெக்ஷன் வருது, மறக்காம எல்லாரும் ஓட் போடுங்க. மீண்டும் நாளை வேறொரு சுவாரஸ்யமான தகவல்களோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா.
நன்றி, வணக்கம்.